உலகத் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, மைனர் ப்ராப்பர்ட்டி, அதாவது இளவர் சொத்துரிமை பற்றித்தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சட்டம் சார்ந்த விழிப்புணர்வு வீடியோக்கள், அரசாணைகள், உயர்நீதிமன்ற உச்ச நீதிமன்ற தீர்ப்புகள் பதிவேற்றம் செய்யப்படுகிறது. இன்றைய வீடியோ பதிவில் மைனர் ப்ராப்பர்ட்டி மற்றும் மைனர்ஸ் ப்ராப்பர்ட்டியை விற்பனை செய்ய முடியுமா, அதே போல அந்த மைனர்ஸ் ப்ராப்பர்ட்டியை விலைக்கு வாங்கலாமா, ஏற்கனவே ஒரு மைனருடைய அதாவது இளவருடைய சொத்தை வாங்கியிருந்தால் தற்போது என்ன செய்ய வேண்டும், அவ்வாறு ஒரு மைனர் ப்ராப்பர்ட்டி அவருடைய தந்தை விற்பனை செய்யும் பொழுது அந்த விற்பனை ஆவணம் சட்டப்படி செல்லுமா, ஏற்கனவே விற்பனை செய்யப்பட்ட அந்த மைனர் ப்ராப்பர்ட்டியை அந்த மைனர் எப்பொழுது அந்த சொத்தை மீட்க வேண்டும், எவ்வாறு மீட்க முடியும், மேலும் ஒரு மைனருக்கு எந்தெந்த வழியில் minors property இளவர் சொத்து கிடைக்கும், இதையெல்லாம் பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் minors property என்பது ஒரு சொத்தின் உரிமையாளர் அவருடைய சொத்தை தன்னுடைய குழந்தை பதினெட்டு வயதிற்கு கீழாக இளவராக இருக்கும் பொழுதோ குழந்தையாக இருக்கும் பொழுதோ அந்த சொத்து அவருக்குத்தான் சொந்தம் என்று சொல்லி ஒரு கிஃப்ட் டீட் செட்டில்மெண்ட் ஆவணம் எழுதி வைக்கலாம். இரண்டாவது, தந்தையோ அல்லது மூதாதையர்களோ ஒரு இளவருக்கு அதாவது மைனருக்கு அவர்களுடைய சொத்தை அந்த இளவருக்குத்தான் சொந்தம் என்று ஒரு உயில் ஆவணம் எழுதி வைக்கலாம். மூன்றாவது, தந்தையோ அல்லது தாயோ அல்லது உறவினர்கள் ஒரு மைனருடைய பெயரில் ஒரு சொத்தை விலைக்கு வாங்கி அந்த சொத்தானது அந்த மைனருக்கு சொந்தமாக அந்த சொத்தை வாங்கலாம். அல்லது ஒரு கூட்டு குடும்பத்தில் ஒரு மைனர் இருக்கும் பொழுது மேற்படி அவர்கள் பாகப்பிரிவினையின் போது அந்த சொத்து அந்த மைனருக்கும் சேர்த்து பிரிக்கப்படலாம். பிரிக்கப்படாத கூட்டு குடும்ப சொத்தில் மைனருக்கும் பங்கு இருக்கும். இவ்வாறான சூழ்நிலையில் இந்த மைனர் சொத்தை எவ்வாறு விற்பனை செய்ய வேண்டுமென்றால், ஒரு சட்டப்படியான சட்டத்தால் அங்கீகரிக்கப்பட்ட விற்பனை என்று சொல்லும் பொழுது Hindu Minority and Guardianship Act இந்த சட்டத்தின்படி ஒரு மைனருக்கு உள்ள உரிமை மற்றும் மைனருடைய காப்பாளர் கார்டியன் அவருக்குரிய உரிமை மற்றும் அவர் சொத்தை எவ்வாறு பாதுகாக்க வேண்டும் என்று இந்த சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இந்த சட்டத்தின் பிரிவு எட்டு உட்பிரிவு ரெண்டின் படி ஒரு மைனர் மற்றும் மைனருடைய சொத்துக்கு காப்பாளர் கார்டியனாக இருப்பவர்கள், அதாவது நேச்சுரல் கார்டியன் என்று சொல்வார்கள், தாய் தந்தையர்கள் அந்த சொத்தை விற்பனை செய்ய வேண்டுமென்றால் நீதிமன்றத்தின் முன் அனுமதி பெற்று மட்டுமே விற்பனை செய்ய முடியும். அவ்வாறு நீதிமன்றத்தின் முன் அனுமதி பெறாமல் விற்பனை செய்யப்படும் அந்த சேல் டீடாக இருந்தாலும் சரி, லீஸ் டீடாக இருந்தாலும் சரி, அது ஒரு வாய்டபுள் டாக்குமெண்ட் என்று சொல்வார்கள். Not valid document or not void document. அப்படி என்றால் அந்த விற்பனை பத்திரத்தை அந்த மைனர் அப்ஜெக்ஷன் அல்லது அது செல்லாது என்று சம்பந்தப்பட்ட நீதிமன்றத்தில் அவர் வழக்கு தாக்கல் செய்து அந்த வழக்கில் அவருக்கு சாதகமாக ஒரு தீர்ப்பு வரும் பட்சத்தில் அந்த கிரைய ஆவணமானது வாய்ட், அதாவது செல்லாதாகிவிடும். அவர் எந்தவித அப்ஜெக்ஷன் பண்ணாமலும் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யாமலும் இருக்கும் பட்சத்தில் அது ஒரு வேலிட் டாக்குமெண்ட் என்று வரும். எனவே ஒரு இளவர் சொத்தை நீதிமன்றம் முன் அனுமதி இல்லாமல் ஒரு சொத்துரிமை மாற்றம் பெறுவது voidable document subject to the objection party. அதாவது அதை அப்ஜெக்ட் பண்றவர் அந்த விற்பனை ஆவணத்திற்கு சம்மதம் தெரிவிக்கும் பட்சத்தில் அது செல்லுபடியாகிவிடும். அதை அவர் எதிர்த்து வழக்கு தாக்கல் செய்து அவருக்கு சாதகமாக தீர்ப்பு பெற்றுவிட்டால் அது செல்லாதாகிவிடும். இவ்வாறு தான் ஒரு இளவர் சொத்தை, அதாவது மைனர்ஸ் ப்ராப்பர்ட்டியை அந்த மைனரனுடைய கார்டியன் காப்பாளர் அவர்கள் அந்த மைனருக்கு சொந்தமான சொத்தை விற்பனை செய்ய வேண்டுமென்றால் சம்பந்தப்பட்ட நீதிமன்றத்தில் Hindu Minority and Guardianship Act பிரிவு எட்டு உட்பிரிவு ரெண்டின் கீழ் மனு தாக்கல் செய்து என்ன காரணத்திற்காக மேற்படி அந்த மைனருடைய சொத்தை விற்பனை செய்ய வேண்டும் என்று நீதிமன்றத்தில் கூறி அந்த சொத்து விவரங்களை குறிப்பிட்டு நீதிமன்ற உத்தரவு பெற்று விற்பனை செய்வது வேலிட் டாக்குமெண்ட், அதாவது அந்த ஆவணமானது சட்டப்பூர்வமான ஆவணமாக கருதப்படும். மூன்றாவது, இந்த மைனர் சொத்தை ஏற்கனவே வாங்கிய நபர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று பார்த்தால், அந்த மைனர் தற்பொழுது மேஜராக இருக்கும் பட்சத்தில் அந்த மைனரிடம் நான் ஏற்கனவே சொல்லியது போல அப்ஜெக்ஷன் இல்லாமல் சம்மத பத்திரம் ஒன்று வாங்கி வைத்துக் கொள்ளலாம். அவர் மேஜரானவுடன் அவரிடம் ஒரு சம்மத பத்திரமோ திருத்தல் பத்திரமோ பெற்றுக்கொள்ளும் பொழுது அந்த வாய்டபுள் டாக்குமெண்ட் ஆனது வேலிட் டாக்குமெண்ட் என்று வரும். அந்த ஆவணம் அதன் பிறகு சட்டப்பூர்வ ஆவணமாக கருதப்படும். அதற்கடுத்து ஒருவேளை மைனர் சொத்தை மைனருக்கு விருப்பம் இல்லாமல் மைனருக்கு தெரியாமல் அவருடைய தந்தையோ அல்லது தாயோ அவருடைய சொத்தை விற்பனை செய்துவிட்டால் அந்த மைனர் எப்பொழுது மேஜர் ஆகிறாரோ பதினெட்டு வயதிலிருந்து இருபத்தி ஓரு வயதிற்குள் மேற்படி அந்த சொத்தை மீட்பதற்கு அவர் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்து தன்னுடைய சொத்தை விற்பனை செய்துவிட்டதாக சொல்லி தனக்கு அந்த சொத்தை மீண்டும் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி உரிமையல் வழக்கு தாக்கல் செய்து மேற்படி அவருடைய சொத்தை அவர் மீட்க முடியும். குறிப்பாக தந்தை அவருக்கு குழந்தைகள் மைனராக இருக்கும் பொழுதே அவர் இறந்துவிடும் பட்சத்தில் தந்தையினுடைய சொத்தை பொறுத்தவரை அவர் இறந்த பிறகு மைனராக இருக்கும் அந்த குழந்தைகளுக்கும் அந்த சொத்தில் உரிமை வந்துவிடும். இந்நிலையில் அவருடைய தாய் மட்டும் அனைத்து சொத்துக்களையும் விற்பனை செய்யும் பொழுது அதில் சட்ட சிக்கல் ஏற்படும். ஏனென்றால் அந்த தாய்க்கு அவருடைய பங்கை மட்டுமே அவருக்கு விற்பனை செய்வதற்கு அதிகாரம் இருக்கிறது. அந்த மைனர் குழந்தைகளுக்கும் அந்த சொத்தில் பங்கு வரும் பட்சத்தில் அந்த தாய் நீதிமன்றத்தில் முறையாக அனுமதி பெற்று அனைத்து சொத்துக்களையும் விற்பனை செய்யும் பொழுது அந்த விற்பனை ஆவணம் சட்டப்படி செல்லுபடியாகும். அதனை தவிர்த்து அந்த குழந்தைகளினுடைய சொத்து பங்கையும் சேர்த்து அவர் விற்பனை செய்யும் பட்சத்தில் அந்த குழந்தைகள் எதிர்காலத்தில் பதினெட்டு வயது பூர்த்தியடையும் பொழுது அவர்களுடைய சொத்தை மீட்கச் சொல்லி நீதிமன்றத்தில் பதினெட்டு வயதிலிருந்து மூன்று ஆண்டுகள் இருபத்தோரு வயதிற்குள் வழக்கு தாக்கல் செய்து தன்னுடைய தந்தையினுடைய சொத்தை மீட்க முடியும். அதே போலத்தான் உயில் எழுதி வைத்த சொத்தையும் அவருடைய தாய் தந்தையர், அதாவது காப்பாளர்கள் அல்லது நீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்ட காப்பாளர்கள் என கார்டியன் விற்பனை செய்யும் பட்சத்தில் அந்த சொத்தையும் நீதிமன்றத்தில் அவர்கள் வழக்கு தாக்கல் செய்து மீட்க முடியும். இவ்வாறு தான் ஒரு மைனர் ப்ராப்பர்ட்டியை பொறுத்தவரை அவருடைய சொத்து அவருக்கு மட்டுமே உரிமையானதாக இருக்கும். அவருக்கு தந்தை வழியிலேயோ உயில் மூலமாகவோ அல்லது கிஃப்டீட் மூலமாகவோ நேரடியாக கிரைய ஆவணம் மூலமாகவோ உரிமை பெற்று அவருக்கு சொந்தமான சொத்தாக இருக்கும் பட்சத்தில் அவருடைய காப்பாளர்கள் அந்த மைனருடைய சொத்தை நீதிமன்ற அனுமதியின்றி விற்பனை செய்யும் பட்சத்தில் அந்த ஆவணமானது எதிர்காலத்தில் அந்த மைனர் இளவரால் வழக்கு தாக்கல் செய்து மேஜராகி மூன்று வருடத்திற்குள் வழக்கு தாக்கல் செய்து அந்த சொத்தை மீட்க முடியும். அந்த விற்பனை ஆவணத்தை ரத்து செய்ய முடியும். அல்லது அந்த சொத்தை வாங்கிய நபர்கள் அந்த மைனரிடம் சென்று அந்த மைனர் மேஜரானவுடன் அவரிடம் ஒரு சம்மத பத்திரம் வாங்கி கொண்டாலும் சரி, அல்லது எதிர்காலத்தில் திருத்தல் பத்திரம் தயாரித்து அதனை அந்த மைனர் அவர் மேஜராக இருக்கும் பொழுது அவரிடம் அந்த பத்திரத்தை திருத்தல் செய்து வாங்கும் பொழுது அந்த கிரைய ஆவணமானது முழுமையான ஒரு உரிமை ஆவணமாக கருதப்படும். மேலும் மைனர் சொத்தை மீட்பதற்கு மைனர் மேஜராகி மூன்று வருட காலத்திற்குள் அவர் வழக்கு தாக்கல் செய்து தன்னுடைய சொத்தை மீட்க வேண்டும். மேலும் இந்த வீடியோ சம்பந்தமாக சந்தேகம் ஏதும் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்கள், பதிலளிக்கப்படும். நன்றி, வணக்கம்.